மகாபாரதம் பாகம் 28. பாண்டவர்களின் இந்திரபிரஸ்தம். துருபதன் தனது மகளை அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து வைத்தாலும் பாண்டவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய அவர்களை பின்தொடர்ந்து தனது மகனுடன் குயவனின் இருப்பிடத்திற்கு வந்தான். பிறகு பாண்டவர்களை தன் அரண்மனைக்கு அழைத்து சென்றான் துருபதன். பாண்டவர்கள் ஐவரும் தனது மகளை திருமணம் செய்ய இருப்பதை அறிந்த துருபதனால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்பொழுது வியாசர் துருபதன் முன் தோன்றினார். திரௌபதி தன் முன் ஜென்மத்தில் தனக்கு 14 குணங்கள் அடங்கிய கணவன் வேண்டும் என சிவனிடம் வேண்டி தவமிருந்தாள். சிவபெருமானும் திரௌபதிக்கு அவ்வரத்தை அளித்தார். ஆனால் யாராலும் அந்த அனைத்து குணங்களையும் கொண்டிருக்க முடியாததால் அந்த குணங்களை கொண்டுள்ள 5 பேரும் அவர் மனைவியாவாள் என சிவபெருமான் வரமளித்தார். அதில் தர்மம், பலம், வில்வித்தை, அழகு மற்றும் பொறுமை என சிறந்த 5 குணங்களை கொண்டுள்ள கணவன் தனக்கு கிடைக்குமாறு சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டாள். சிவபெருமான் கொடுத்த வரத்தின்படி திரௌபதி 5 கணவன்மார்களை மணக்க உள்ளார். அது மட்டுமில்லாமல் பாண்டவர்கள் ஐவரும் முற்பிறவியில் தேவர்கள் என்பதை வியாசர் கூறினார். அதன் பிறகு துருபதன் பாண்டவர்களுக்கு திரௌபதியை திருமணம் செய்து வைக்க சம்மதம் தெரிவித்தான். துருபதன் முன்னிலையில் பாண்டவர்கள் ஐவருக்கும் திருமணம் நடைபெற்றது. பாஞ்சாலத்திற்கு வந்த கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். துருபதன் தனது மருமகன்களுக்கு ஏராளமான பரிசுகளையும் அவர்களுக்கு சீதனமாக சில நாடுகளையும் கொடுத்தான். பாண்டவர்கள் சீதனமாக கொடுத்த நாடுகளை நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்தனர். பாண்டவர்கள் உயிருடன் இருக்கும் செய்தி அஸ்தினாபுரத்திற்கு தெரிய வந்தது. இதை அறிந்து அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். துரியோதனன் மட்டும் அளவற்ற கோபம் கொண்டான். அஸ்தினாபுரத்தின் அவையில் அனைவரும் ஒன்று கூடினர். பாண்டவர்களை இங்கு அழைத்து வருவதை பற்றி ஆலோசனை நடத்தினர். பீஷ்மர் மற்றும் விதுரனின் ஆலோசனையின்படி பாண்டவர்களை அழைத்து அவர்களுக்கு பாதி ராஜ்யம் அளிக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி பாண்டவர்களுக்கு அஸ்தினாபுரம் வருவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பாண்டவர்களும் அஸ்தினாபுரத்தை வந்தடைந்தனர். திருதராஷ்டிரன் பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை அளித்து யுதிஷ்டிரனுக்கு முடிசூட்டினார். முடிசூட்டு விழாவை காண கிருஷ்ணர், வியாசர் முதலானோர் அங்கு வந்திருந்தனர். திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனை அழைத்து, மகனே, உனக்கு அளித்திருக்கும் நகரில் காண்டவ பிரஸ்தமும் ஒன்று. அதனால் நீ உனது தம்பிகளை அழைத்து கொண்டு காண்டவ பிரஸ்தம் நகருக்கு சென்று தங்கிக்கொள் என கூறினார். காண்டவ பிரஸ்தம் மக்கள் நடமாட்டமில்லாத காட்டில் இருக்கும் பாழடைந்த நகரமாகும். இதை கேட்டு பாண்டவர்கள் திகைத்து நின்றனர். அதனால் கிருஷ்ணர், தாங்கள் சரியான நகரத்தை அவர்களுக்கு அளித்துள்ளீர்கள் என கூறினார். கிருஷ்ணர் சம்மதம் தெரிவித்ததால் பாண்டவர்களும் காண்டவ பிரஸ்தம் செல்ல புறப்பட்டனர். அவர்களுடன் கிருஷ்ணரும் உடன் சென்றார். அனைவரும் காண்டவ பிரஸ்தத்தை அடைந்தனர். கிருஷ்ணர் இந்திரனையும் விஸ்வகர்மாவையும் அழைத்தார். அவர்கள் கிருஷ்ணர் முன் பணிந்து நின்றனர். கிருஷ்ணர் இங்கு பாழடைந்து கிடக்கும் காண்டவ பிரஸ்தத்தை அழித்து யாரும் கண்டிராத மிகவும் அழகான நகரத்தை பொன்னால் கட்டுமாறு கூறினார். அவர்களும் அனைவரும் கண்டு வியக்கும் வகையில் நகரத்தை அமைத்தனர். அந்நகரத்தில் இருக்கும் மாளிகைகள், மதில்கள், வீதிகள் என அனைத்தும் தங்கத்தால் ஜொலித்தது.
இந்திரன் மேற்பார்வையினால் கட்டப்பட்டதால் இந்நகருக்கு இந்திரபிரஸ்தம் என பெயர் சூட்டினார் கிருஷ்ணர். அதன் பிறகு பாண்டவர்கள் நாட்டை நன்கு ஆட்சி புரிந்தனர். இந்திரபிரஸ்தத்தை காண நாரதர் வருகை தந்தார். நாரதர் திரௌபதியிடம், மகளே, உனக்கு 5 கணவன்மார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் வேலையை செய்ய உனக்கு சிரமமாக இருக்கும். உன்னை குறித்தும் பாண்டவர்களிடம் எந்த சண்டையும் வரக்கூடாது. அதனால் நீ ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருவருடன் வாழ வேண்டும். அப்படி இன்னொருவருடன் வாழும்போது இடையூறு ஏதேனும் ஏற்பட்டால் அவர்கள் அன்றிலிருந்து ஒரு வருடம் தவக்கோலம் பூண்டு தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும். நாரதரின் இந்த முடிவு அனைவருக்கும் சரி எனப்பட்டது. இவ்வாறு பாண்டவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். நன்றி.